திருச்சூரில் நடைபெற்ற 55வது கேரள மாநில திரைப்பட விருது அறிவிப்பு விழாவில் கேரள மீன்வளம் மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் சாஜி செரியன் வெற்றியாளர்களை அறிவித்தார். இந்த விழாவில் பிரபல நடிகரும் சமூக விமர்சகருமான prakash raj தலைமையிலான 7 பேர் கொண்ட நடுவர் குழு விருதுகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட படங்கள் மற்றும் கலைஞர்கள் பற்றிய தங்களது பார்வையையும் சினிமா துறையின் தற்போதைய நிலைமையையும் பற்றிய கருத்துக்களையும் வெளிப்படுத்தினர். prakash raj தனது உரையில் குழந்தைகள் திரைப்படங்கள் பற்றிய கவலையை மிகுந்த உணர்வோடு பகிர்ந்தார். இந்த ஆண்டு சிறந்த குழந்தைகள் திரைப்படம் மற்றும் சிறந்த குழந்தை நட்சத்திர விருதுகள் வழங்கப்படவில்லை. காரணம், அந்த வகை படங்களோ முயற்சிகளோ எங்களுக்கு புலப்படவில்லை. குழந்தைகளின் சினிமா என்பது வெறும் சில குழந்தைகளை கதாபாத்திரங்களில் நடிக்க வைப்பது அல்ல. ஹீரோயின் அம்மா, ஹீரோ அப்பா என்ற வகையில் அவர்கள் தோன்றினாலும் அது உண்மையான குழந்தைகள் படம் ஆகாது என அவர் வலியுறுத்தினார். அவர் மேலும் கூறுகையில், திரையுலகமே குழந்தைகள் பற்றிய சிந்தனையை மறந்துவிட்டது போல உள்ளது. குழந்தைகள் இந்த சமூகத்தின் முக்கிய அங்கமாக இருக்கிறார்கள். அவர்களது பார்வை, சிந்தனை, கனவுகள், பயங்கள், சந்தோஷங்கள் ஆகியவை சினிமாவில் பிரதிபலிக்கப்பட வேண்டும். பெண்கள் பற்றிய கதைகள் வர வேண்டும் என நாம் போராடியதைப் போலவே இப்போது குழந்தைகள் பற்றிய கதைகளும் வர வேண்டும். அவர்களுக்கான கதாபாத்திரங்களை எழுத வேண்டும். இது ஒரு சமூக பொறுப்பு என்றார். இந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட 128 படங்களில் வெறும் 10% மட்டுமே தரமானவை என அவர் நேர்மையாக கூறினார். பெரிய நடிகர்கள் மற்ற மொழிகளில் பேன் இந்தியா படங்களில் பிஸியாக இருப்பது சொந்த மொழி படங்களில் தரக்குறைவுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அவர்கள் வளர்ந்த திரையுலகை ஆரோக்கியமாக வைத்திருப்பது அவசியம். இல்லையெனில் அந்த மொழியின் சினிமா மெதுவாக வீழ்ச்சியடையும் அபாயம் உள்ளது என அவர் எச்சரிக்கை விடுத்தார். அரசின் பங்களிப்பு குறித்து பேசும்போது, அரசாங்கம் சினிமாவுக்கு ஆதரவு தருவது பாராட்டத்தக்கது. சில படங்களை நேரடியாக தயாரிப்பதும் நல்லது. ஆனால் இது மக்களின் வரிப்பணம் என்பதால் அந்த பணம் தரமான படங்களுக்கு மட்டுமே செலவிடப்பட வேண்டும். ஒரு தனி குழு அமைத்து படங்களின் தரத்தை மதிப்பீடு செய்யும் முறையை அரசு உருவாக்க வேண்டும் என்றார். மஞ்சுமல் பாய்ஸ் படத்திற்கு அதிக விருதுகள் வழங்கப்பட்டதற்கான காரணமாக அதன் பல துறைகள் இயக்குநருடன் ஒத்திசைத்து செயல்பட்டதையும் கதையின் சவாலான தன்மையையும் அவர் எடுத்துரைத்தார். அந்த படம் ஒரு குழு முயற்சியின் சிறந்த எடுத்துக்காட்டு. அவர்கள் ஏற்கனவே பல விருதுகளை வென்றிருந்தாலும் இந்த விருதுகளுக்கும் அவர்கள் தகுதியானவர்கள் என்பதில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை என்றார். மம்முட்டி மற்றும் இளம் நடிகர்களின் நடிப்பை அவர் பாராட்டினார். மம்முட்டி பல இளம் நடிகர்களுடன் போட்டியிட்டாலும் நாங்கள் அவரை சீனியர் ஜூனியர் என பிரிக்கவில்லை. பிரம்மயுகம் படத்தில் அவர் காட்டிய நுணுக்கமான நடிப்பு மிக சிறப்பானது. டொவினோ, ஆசிப் அலி போன்ற இளம் நடிகர்களும் சிறப்பாக நடித்துள்ளனர். ஆனால் மம்முட்டி அவருடைய இருப்பினாலேயே ஒரு தனி அதிர்வை ஏற்படுத்துகிறார். அவரை பார்த்து எனக்கே பொறாமையாக இருக்கிறது. அவரது நடிப்பின் மீது உள்ள ஆளுமையை இன்றைய இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். தேசிய விருதுகளில் மம்முட்டி தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவது குறித்து கேட்டபோது prakash raj மிகுந்த திறந்த வெளியில் பதிலளித்தார். தேசிய விருதுகளில் சமரசம் நடக்கிறது என சொல்ல எனக்கு தயங்க முடியவில்லை. ஃபைல்ஸ் போன்ற படங்கள் அதிக விருதுகள் பெறுவது அந்த அமைப்பின் நிலையை வெளிப்படுத்துகிறது. கேரள மாநில விருதுகளில் நடுவராக இருப்பது எனக்கு பெருமை அளிக்கிறது. அவர்கள் என்னை அழைத்த போது உங்களின் முடிவே இறுதி என கூறினர். இது தேசிய விருதுகளில் நடப்பதில்லை. இம்மாதிரி நடுவர் குழுவும் தேசிய அரசும் மம்முட்டியை பெற தகுதியற்றவர்கள் என்றார். இந்த உரை முழுவதும் prakash raj தனது சமூக பொறுப்பையும் சினிமா மீதான அக்கறையும் வெளிப்படுத்தினார். குழந்தைகள், தரமான படங்கள், அரசின் பங்கு, நடிப்பு தரம், விருதுகளின் நம்பகத்தன்மை என பல பரிமாணங்களில் அவர் எழுப்பிய கேள்விகள் மலையாள சினிமா மட்டுமல்ல, இந்தியா சினிமா உலகமே சிந்திக்க வேண்டிய முக்கியமான அம்சங்களை முன்வைக்கின்றது.